அரசு துறையை பற்றிய பல்வேறு தகவல்களை இந்த பகுதி நாள்தோறும் கூறி வருகிறது. சட்ட பஞ்சாயத்தினுடைய இயக்க தலைவர் இளங்கோ பல விவரங்களை கூறி வருகிறார். இன்று வாரிசு உரிமை சான்றிதழ் பெறுவது எப்படி என்பது குறித்து விளக்குகிறார், பாருங்கள்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் வாரிசுரிமை சான்றிதழ், வாரிசு சான்று எப்படி வாங்குவது என்பது பற்றி பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கான சொத்துக்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, இதை பெறுவதற்கு சட்டப்படியான வாரிசு யார், அதை பெறுவது யார் என்பதற்கான சான்று மிக முக்கியமான ஒரு ஆவணமாக கருதப்படுகிறது. இதற்கு நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள தாசில்தாரிடம் விண்ணப்பிக்க வேண்டும். அவர் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்து பதினைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். இதற்கான கட்டணம் ஏதும் இல்லை, இலவசமாக கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு பக்க விண்ணப்பத்தில் உங்களுடைய பெயர், தந்தை யார், கணவர் பெயர், முகவரி, இறந்தவரின் பெயர், இறந்தவருக்கான இறப்புச் சான்றிதழ் ஒரிஜினலை விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். இறந்தவருக்கு யார் யார் வாரிசுதாரர், அவர் வாரிசுதாரரின் பெயர், அவருடைய வயது, இறந்தவருக்கு அவர் என்ன உறவு முறை, அவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா ஆகவில்லையா என்பது பற்றின விவரங்களை கொடுக்க வேண்டும். முக்கியமாக விண்ணப்பிக்கவர் இஸ்லாமியர் சமூகத்தை சார்ந்தவர், இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர் என்றால் இஸ்லாமிய சட்டப்படி அந்த வாரிசுக்கான விவரங்களை, வாரிசு உரிமை சட்ட விவரங்களை கொடுக்க வேண்டும். இதில் வாரிசு சில பேர் இறந்தவருக்கு வந்து இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள் என்றால் சட்டப்படியான வாரிசு யார் வருவார் என்றால் முதல் மனைவி சட்டப்படியான வாரிசு, முதல் மனைவியுடன் குழந்தைகள் சட்டப்படியான வாரிசாக வருவார்கள். இரண்டாவது மனைவி சட்டப்படியான வாரிசாக வரமாட்டார். ஆனால் இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகள் சட்டப்படியான வாரிசாக வருவார்கள். ஆனால் முதல் மனைவி, முதல் மனைவியின் குழந்தைகள், இரண்டாவது மனைவியினுடைய குழந்தைகள் சட்டப்படியான வாரிசாக வருவார்கள். ஆனால் இரண்டாவது மனைவி, அதுக்கு அடுத்த எத்தனை மனைவிகள் இருந்தாலும் சட்டப்படியான வாரிசாக அந்த மனைவிகள் வரமாட்டார்கள். ஆனால் அவருக்கு பிறந்த குழந்தைகள் சட்டப்படியான வாரிசுகளாக வருவார்கள். மேலும் இதற்கான ஆதாரங்களை நீங்கள் இணைக்க வேண்டும். அதாவது நீங்கள் இந்த முகவரிக்கான ஆதாரங்களாக குடும்ப அட்டை நகல் இருந்தாக்கா அதை இணைத்து நீங்கள் உங்கள் பகுதி தாசில்தாரிடம் விண்ணப்பியுங்கள். இதில் வந்து நீங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னாக்கா இந்த இறந்தவருக்கு இன்னார் தான் வாரிசு என்பது தெளிவாக தெரிகிறது. இதில் நீங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. விசாரணை செய்து அவர் நீங்கள் கொடுத்த விண்ணப்பத்தை ஆர்ஐ விஓ மூலியமாக உங்கள் பகுதியில் போய் விசாரணை செய்து அந்த விசாரணையின் அடிப்படையில் உங்களுக்கு வாரி சான்றிதழ் கொடுக்க வேண்டும் அல்ல மறுப்பதற்கான காரணத்தை சொல்ல வேண்டும். இதில் வாரிசு சான்றிதழ் பெறுவதில் ஏதாவது உங்களுக்கு இடையூறுகள் இருக்கிறது, லஞ்சம் கேட்கிறார்கள், மேலும் விளக்கங்கள் தேவையெனில் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் உதவி மைய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். வணக்கம்.